கோவை மாவட்டம் கணியூர் சுங்கச்சாவடி முன்பாக 100 நாள் வேலை திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாத ஒன்றிய அரசை கண்டித்து கோவை மக்களவை உறுப்பினர் ராஜ்குமார் தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசின் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கான நிதியை கடந்த சில மாதங்களாக ஒன்றிய அரசு விடுவிக்காமல் இருந்து வருகிறது. இதனை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் திமுகவினர் அனைத்து ஒன்றியங்களிலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் கணியூர் சுங்கச்சாவடி முன்பாக திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மக்களவை உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தின் பொழுது மத்திய அரசு கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் இருந்து வருவதாகவும் உடனடியாக நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் தமிழக முதல்வர் மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்து வரும் நிலையில் ஒன்றிய அரசு 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் பொதுமக்களை ஏமாற்றி வருவதாகவும் முழக்கங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் பொழுது பேட்டியளித்த கோவை மக்களவை உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கல்வி நிதியை போலவே 100 நாள் வேலை திட்டத்திற்கும் நிதியை ஒதுக்காமல் ஒன்றிய அரசு இருந்து வருவதாகவும் தெரிவித்தார். தமிழகம், புதுவை என 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒன்றிய அரசு பணத்தை கொடுக்காமல் காலம் தாழ்த்துவதாகவும் மக்களவை உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் குற்றம் சாட்டினார். 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி 4 மாதங்களுக்கு மேலாக சுமார் 4000 கோடிக்கு ரூபாய் வரை கொடுக்காமல் நிலுவையில் வைத்திருப்பதாகவும், நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திய நிலையில் ஒன்றிய அரசு நிதியை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நிதியை கொடுக்காமல் காலதாமதமாக கொடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்கின்றனர் எனவும் தெரிவித்தார். இந்த நிதியை வாங்காமல் தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடமாட்டோம் எனவும் நிதியை பெற்றுக் கொடுப்போம் எனவும் மக்களவை உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பேட்டியளித்த கோவை தெற்கு திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், ஒரு மாத காலத்திற்குள் மத்திய அரசு நிதியை கொடுக்கவில்லை எனில் திமுக தலைவரின் அனுமதி பெற்று அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களையும் முற்றுகையிடுவோம் எனவும், 100 நாள் வேலை திட்டத்தில் நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் இருப்பதால் பொதுமக்கள் கஷ்டப்படுகின்றனர் எனவும், முதல்வர் கொடுக்கும் மகளிர் உதவித்தொகைதான் அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதாகவும் திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தெரிவித்தார்.